ஏன் சார் நம்ம ஊரு கம்மா மீன் என்னைக்கு ஏல விடுறாங்க?
வர திங்கக்கிழமைண்ணே.
மீன்லாம் பெருத்துருச்சா?
பெருத்துச்சுண்ணே.
எப்படி? ஐயோ காக்கா, தங்கச்சி தங்கச்சி நிமிந்து வாரு பரதேசி பையன் மகளே.
அண்ணே
வேகாத வெயில்ல செருப்பு கூட போடாம எப்படிடா ஓடியாந்த?
அவர் செருப்பு வந்து எடுத்ததானே.
என்ன சொன்ன?
செருப்பு எடுத்தவனே என்ன அவரு?
ஏன் செருப்பு போடலாம்னா ஏன் நம்பர் 10, உனக்கு 5 நம்பரு.
ஆமாண்ணே.
என்னடா நடந்துச்சு? என்னடா நடந்துச்சு?
என்னை அடிச்சாருண்ணே.
எது லாரி அடிச்சு விட்டாங்களா?
கம்ப கொண்டி அடிச்சு விட்டாருண்ணே.
யாரு?
ஆத்துக்காரு.
நீனா ஆம்பளையாடா? ஒரு கிறப்புடு. டைலாக் மறந்துருச்சு. பேசுறான்.
அவ என்ன பண்ணான்னு கேளுங்க மச்சான்.
என்ன பண்ண?
ஆமா, ஊர்ல
என்னடி பண்ண குஞ்சுத்தா கோழி மகளே? என்ன பண்ண? நம்ம மானத்தை கெடுத்துட்டியா?
விளாட போனேன், கிரிக்கெட் ஆட போனேனே.
கிரிக்கெட் விளையாட அந்த டைலாக் அவன் தானே சொல்லணும். நீ எதுக்கு மூடிக்கிட்டு இரு.
உலகத்துல இல்லாத பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கீங்க.
ஏயா நிறந்தாயா கருப்பு, அவளுக்கு உடம்பெல்லாம் கொழுப்பு, ஜாக்கெட்டை அரிக்குதாத்தா தங்கச்சி விடுத்தா.
ஆமா, சரி, நிறமாத்த கற்பிணின்னு சொல்லி,
பெரியவங்களுக்கு போடுற ஜாக்கெட் உனக்கு போட்டா அப்படித்தாத்தா இருக்கு. என்னையா செஞ்ச?
நிறமாத்த கற்பிணியா இருக்கான்னு சொல்லி நான் தாங்கோ தாங்குன்னு தாங்குறேன். ஆனா அவன் என்ன பண்ணிருக்கான்?
என்னப்பா அப்ப என்ன இடம் மிஸ்னா தாங்கோதாங்கன்னு தாங்கன.
சின்ன பிள்ளைகளோட சேர்ந்து கிரிக்கெட் வர இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கான்.
என் தங்கச்சிக்கு பந்து கூட ஒரு ஓவருக்கு எத்தனை வாழ்னு தெரியாதுங்க.
சின்ன பந்தா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவ ஃபுட்பால் வேற போய் விளையாண்டுருக்கான்.
எப்படி எத்தனை தான் குட்பால் விளை எப்படி எத்தனை?
எத்தனை எத்தனை வகுத்துல இருந்து வந்தா பிள்ளைக்கு என்னாச்சுன்னா என்ன மச்சான் பண்றது?
எப்படி எத்தனை
ஐயோ பஞ்சு இறங்கிறாமத்தா. ஏய் அதுக்காக என் தங்கச்சியை நீ அடிச்சு விரட்டி இருக்க. நீ உள்ள வாப்பா, பிரேமுக்குள்ள வாப்பா, முகம் தெரியாம போயிடும்.
லேசாத்தேன் மச்சான் தட்டினேன். என்னம்மா விளையாண்டேன்னு கேட்டேன்.
அதுக்கு
அதுக்கு கோச்சுட்டு எங்க அண்ணன் போறேன்னு ஓடியாடுறான்.
அந்த செவர தவி குதிச்சா ஓடியாந்த எப்படிடா வந்த?
என்ன மச்சான் பிள்ளை வளர்த்துருக்கிய?
அந்த வெயில்ல எப்படி வந்த?
ஓடி வந்தேனே.
ஐயோ உன் முகத்தை 5 நிமிஷம் பேசும் போதே அண்ணனுக்கு பார்க்கும் போதே அண்ணனுக்கு கிருன்னு வருது.
என்னடா மகனே, தங்கச்சி வந்துருக்காவலா, மருமகன் வந்துருக்காவலா?
ஆமா ஆமா பெரியப்பா பாருமா, ஒவ்வொரு வீடா போய் பெரியப்பா புறைக்கிட்டு வந்திருக்காரு.
வாடுறா தங்கச்சி வாடா.
டேய் விளையாடிச்சாமா வாங்கிட்டு வந்தது பெரியப்பா, நல்லது பெரியப்பா.
கும்பிட்றாமா
ஆனா
வாங்க மாப்பிள, வாங்க மாப்பிள.
கும்பிட்றாமா.
இந்த பேட்டுல ஹேண்டில் இல்லாம எப்படிடா ஹேண்டிலா?
அந்த கேமரா மேன் வச்சு விட்டான்.
தங்கச்சி இந்த பேட்டை இப்போதைக்கு நீ கிரிக்கெட் விளையாட முடியாது, அடுப்புல வச்சு தீ அரிச்சிரு.
ம்
இதாடா மக மகளே, ஆரிஸ் வைக்கோ.
ஐயா எதுல ஆர்லிஸ்? அடே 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 அடே, ஐயோ யாரு வீட்டுல இருந்து களவாண்டு வந்தானே தெரியலையே. ஏப்பா கோழிக்கு வைக்கிற அரிசி மாதிரி இருக்கு. சரி ஆர்லிஸ் குடு குடு குடு. ஏய் இங்க வாயா நீ.
ஏன் பங்காளி, நிறைய ஆட்டையா போட்டு வந்திருக்க போல.
என் தங்கச்சிய
ஆமாங்காளி.
உங்களுக்கு டைலாக்கே இல்லையாடா? ஏன்டா பேசுறிய? பேசாம இருக்கடா. என் தங்கச்சிய மரியாதையா கூட்டு போய் அவளுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் வச்சு வாழு போ.
நான் எவ்வளவு சொல்லிப்பாட்டேன் மச்சான், அவர் கேக்குறது அப்படிதான் கேக்குறான்.
என்ன பண்ணி விட்டா?
எப்படிமா ஃபுட்பால் விளையாடு அந்த வகுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், நெஞ்சருதி கால தூக்குறான்.
அன்னைக்கெல்லாம்
அப்புறம் எப்படி நான் விளையாடுறது? அவ கொண்டு போய்
நெஞ்சரியா தூக்குன நெஞ்சாங்கூட்டுக்குள்ள மஞ்சா சோக்கு மாதிரி உன்னை வளர்த்தேன்னு என் பேரை கெடுத்துட்டியே. என்னத்தா ஊக்க இங்க குத்தி வச்சிருக்கியே ஆத்தா. தங்கச்சி நீ ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அண்ணே.
ஒரு பிள்ளை பிறந்தா மாப்பிள்ளை. ஐயோ இந்த பிள்ளைய பார்க்க முத இவங்க 3 பேரும் ஊரை காலி பண்ணிடுவாங்க எப்படி?
சரிண்ணே.
தங்கச்சி ஒண்ணும் இல்ல, இதுல போய் அண்ணன் ஹேண்டில் போட்டு வந்து உன் பிள்ளைக்கு கொடுக்குறேன்.
ம் ம் ம்.
வந்ததுல இருந்து ஒரு வசனம் கூட பேசாம எரும மாடு மாதிரி நிக்கிதியே சோன.
சொல்லுங்கய்யா.
ஐயா இல்ல, என் தங்கச்சிக்கு என்ன பல பழக்கம் சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணே.
நீங்க ஒரு பூசாரி, பிள்ளையார் கோயில் பூசாரி, உங்களை பார்த்தாலே பிள்ளையார் மாதிரியா தெரியும்.
ஆமாங்க,
என்ன பிள்ளை பறக்கும் சொல்லுங்க.
பொம்பளை பிள்ளை பிறக்கும்.
ஐயோ பொம்பளை புள்ள பறக்குமாமே.
அண்ணே அண்ணே என்னாச்சு?
நீ ஒரு புள்ள பறந்து என்னால ஜெயிக்க, இன்னொரு புள்ள பிறந்தா நான் என்ன பண்ணுவேன்?
அடே மகனே,
இல்ல பங்காளி, பூசாரி அந்த கட்டு ஒரு சரியில்லையே, ஒரு ரவுடி கட்டு மாதிரியா இருக்கு.
ஐயோ இது ஒரு காமெடின்னு பேசுறியே, உன்னை என்ன பண்ண சொல்றேன் நான்?
நான் ரவுடி பூசாரிதேன்.
சரி சரி, என்கிட்ட ஒரு டைலாக் பேசி தொலைச்சிட்ட விடு. மாப்பிள என் தங்கச்சியை பத்திரமா கூத்துட்டு போங்க, கூட்டிட்டு போங்க, கூத்துட்டு போங்க.
சொல்லுங்க மச்சான். உன்னை கூட்டி கொண்டு போய் நான் அவளுக்கு பந்து வாங்கி தர முடியாது.
இந்தாங்க மாப்பிள. ஐயோ எங்கிட்டு சொல்லுவாங்க பெரியப்பா,
அதனால
ஏய்
பெரியப்பா
அவ பிள்ளை பக்கத்தடிக்கு இங்கேயே இருக்கட்டும்.
இருங்கய்யா. என் மகன் இரியா மருமனே, என்னையா என் மகளை அடிச்சு வெட்டி விட்டுருக்கா? நீதான் மருமனையா?
இல்ல மாமா, நீங்களே கேளுங்க.
இந்தாயா மகளை.
சபாஸ் பெரியப்பா. ஐயோ போட்டுறாதீங்க.